எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, நாமும் வாழ, நாடும் வளர்ச்சி பாதையில் செல்ல, நாமும் நலமாக நோயில்லாமல் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தி ஆசீர்வாதம். வஸ்திரதானம். நம் வேதத்தில் வஸ்திரத்தை குறித்து மிகவும் விசேஷமாக கூறப்பட்டுள்ளது. கரையில்லாத வஸ்திரத்தை அணியக்கூடாது, கரையுள்ள வஸ்திரத்தை மட்டுமே அணிய வேண்டும். ஸ்நானம் செய்து முடித்தவுடன் நாம் கட்டியிருக்கும் வஸ்திரத்தை கீழே போட்ட பிறகு அதை கால்களால் எடுக்கவோ மிதிக்கவோ கூடாது. ஏனென்றால் தேவதைகள் அனைவரும் வஸ்திரத்தில் குடியிருப்பார்கள். வேதத்தில் வஸ்திரத்தை செய்யும் முறை, வஸ்திரத்தில் தேவர்கள் எப்படி குடி புகுவார்கள் என்பதை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் தான் வஸ்திரம் மிகவும் மகத்தானது. கரையுள்ள வஸ்திரத்தை யாருக்கேனும் அணித்தால் அவர்கள் பல தலைமுறைகள் நீடூடி வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பதற்கு சமம். அதேபோல் யார் கொடுத்தாரோ அவரும் பல தலைமுறைகள் நீடூடி வாழ வேண்டும் என்று சங்கல்பமாகும். அதனால் வஸ்திரத்தை தரும்போது கரையில்லா வஸ்திரத்தை தரமாட்டார்கள், கரையுள்ளவையே தருவார்கள். சர்வம் சிவமயம் ஜெகத். நெசவு துணி நெய்யும் நெசவுக்கலையின் மூலமாகவும் நெசவாளிகள் மூலமாகவும் நாம் பல தத்துவ விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆணிலும் பெண்மை உண்டு, பெண்ணிலும் ஆண்மை உண்டு. முன்பே அதனை கூறியது அறிவியல் அல்ல, முன்பே ஆன்மீகம் கூறிவிட்டது. அர்த்தநாரீஸ்வர வடிவம்தான். வேட்டியோ புடவையோ அவை இரண்டுக்குமே குறுக்கு நெடுக்கில் குட்டையான குறுக்கிழையும் உண்டு, நீண்ட நெடுக்கிழையும் உண்டு. இதை நேரிழை என்பர். நேரிழை என்றால் பெண் என்று பொருள். நேசமும் வைத்தனையோ நேரிழையா நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி மாணிக்கவாசகர். இவையும் சிலவோ விளையாடி மாணிக்கவாசகர். திருவெம்பாவை ஆணையில் ஓடும் நீண்ட நூலிழை பெண், அதில் குறுக்கே ஓடும் குட்டை நூலிழை ஆண். உலகியல் வாழ்வில் பெண்ணே அதிக பங்கு வகிப்பவள் என்பதை இது காட்டுகிறது. அதனால்தான் இல்லற வாழ்வில் அனைத்து செயல்களும் பெண்ணுக்கே முன்னுரிமை கொடுக்கிறார்கள். லேடிஸ் ஃபஸ்ட் என்று ஸ்லோகனை ஆங்கிலேயன் நம்மை காப்பி அடித்து பின்னால் சொன்னான். முதலில் அதை நாம் சொன்னோம். அப்படியானால் ஆணையும் பெண்ணையும் சேர்த்து நெசவு நெய்வதுதான் இல்லற வாழ்க்கையா? ஆமாம், அதுதான் உண்மை. அதை கூறுவதே இது வேட்டி புடவை முதலான ஆடைகள். அதனால்தான் விழாக்களில் ஒவ்வொருவருக்கும் வேட்டி வைத்து தருவது, புடவை வைத்து தருவது, குறைந்தபட்சம் ஒரு ரவிக்கை விட்டாவது வைத்து தருவது எல்லாம் நம் வழக்கத்தில் வந்தது.
ஆம், உலகில் நெருக்கமாய் பின்னி பிணைந்த முதல் இன்டர்நெட் வலைத்தள சேவை இந்த புடவை வேட்டிதான். அதனால்தான் பூர்வ அபர கிரியைகள் எல்லாற்றிலுமே இந்த துணி என்ற பொருளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் மிக அதிகமாய் உள்ளது. தானங்களில் வஸ்திரதானம் இதனால் தான் வந்தது. ஸ்வேதாரண்ய சர்மா. முன்னோர்கள் வழிகாட்டி போய் நடப்போம், நமது பண்பாட்டை மீட்டெடுப்போம் என்று கூறிக்கொண்டு, வஸ்திரதானம் என்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. விழா காலங்களிலும் சரி, இல்லாதவர்களுக்கும் சரி கொடுத்து உதவுவது மிகவும் சாலச் சிறந்தது. இது எப்படின்னா, இருக்கிறவாளுக்கே கொடுக்கறதை விட தேவைப்படுகிறவர்களுக்கு, தேவையானவர்களுக்கு கொடுத்தால் மிக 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 புண்ணியம். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவைக்கும் என்று ஆண்டாள் கூறியது போல் செய்யக்கூடிய அனைத்து நற்செயல்களும் நம்முடைய 7 தலைமுறை நம்முடைய சந்ததியர்களுக்கு ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பாக நின்று செயலாற்றும், செயல்படும். இதை புரிந்து கொண்டு தானம் தருகிறோம் என்று பழைய வஸ்திரங்களை தானமாக கொடுக்கக்கூடாது. நாம் உடுத்தியதை ஒருவர் கொடுக்கவும் கூடாது. புதிதாக வாங்கி கொடுக்க வேண்டும். அதுதான் வஸ்திர தானத்தில் சிறந்தது. சில இடங்களில் இந்த ஹோமில் இருக்கிற பசங்க, அதை போல் நிறைய இருக்கிற பசங்களுக்கு நாம் கொடுப்பது இப்போ வழக்கமாக இருக்குது. அது ஓகே, வேறு வழி இல்லை. பட்டு நல்ல காரியங்கள் செய்வதற்கும் கர்ம காரியங்கள் செய்யும் பொழுதும் வஸ்திரதானம் கொடுக்கச்சே அதை அவள் வாங்கி கட்டிண்டு சில கர்ம காரியங்கள் செய்வது இந்து மத வழக்கத்தில் இருக்கிறது. அப்பொழுது அந்த வாங்கிக்கிறவாளை அம்மாவுடைய தாயாரோ தகப்பனாரோ அவளாகவே வர்ணித்து அவளாகவே நினைத்து நாம் ஆசி பெறுவதற்காக அவளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால தான் வஸ்திரதானம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது 5 ரூபா இருந்தாலும் சரி, 50 ரூபா இருந்தாலும் சரி, 5000 ரூபா இருந்தாலும் சரி, உன்னோட வசதிக்கேற்றார் போல் உன் நிலையை அறிந்து புரிந்து கொண்டு தேவையானவர்களுக்கு நல்ல நேரத்தில், தேவைப்படும் காலத்தில், விழா காலங்களில், பண்டிகை காலங்களில் கொடுத்து உதவி செய்யும் பொழுது அவள் அந்த புத்தாடையை போட்டு இவ வாங்கி கொடுத்தான்னு சொல்லச்சே, நம்ம எங்கே இருந்தாலும் அவள் வாங்கிட்டு வா, எங்கே இருந்தாலும் நம்மளை பற்றி சொல்லச்சே, அந்த அதிர் ஒலை, அந்த அதிர் அலை, அந்த ஓசையாப்பட்டது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக ஆகி பிரபஞ்சத்தில் போய் கலக்கிறது. இந்த பிரபஞ்சம் எப்போதுமே நம்ம சொல்லக்கூடிய செய்யக்கூடிய செயல்பாடு அனைத்தையும் கவனித்து கொண்டிருக்கிறது.
அந்த அதிர் அலைகள் போச்சு, ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய தலைமுறைக்கு புண்ணியமே வந்துடும், தலைமுறை காக்கப்படும். இப்படி பல உண்மைகள் நம்ம பெரியவர்கள் வழிகாட்டி, நடத்தி காட்டி, சொல்லி காட்டி, உணர்த்தி காட்டி செயல்படுத்தி இருக்கிறார்கள். புரிந்து கொண்டு வாழ்வோம், முடிந்ததை செய்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.